இந்த ஒரு பத்தாயிரம் பேர்த்துக்கு நம்ம சொல்லக்கூடிய செய்திகள் போகணும். ஏன்னா கேட்பாங்க எல்லோரும், இப்போ நீங்கள் கேட்குற மாதிரியே அந்த புது வருஷம் எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்பாங்க. ராசி பலனுக்கு பலன் சொல்லுங்கள். ராசிக்கு நான் பலன் இல்லைங்கன்னு என்னுடைய கஸ்டமர்களுக்கு ஓரளவுக்கு தெரியும். ஏன்னா நான் ஜாதகம் சொல்லும் போதே அவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் க்ளீனாக சொல்லிடுவேன். ஆனாலும் சில பேர்லாம் தொடர்ந்து இந்த மாதிரி பயிற்சி ஆகும்போது அந்த மாதிரிலாம் கேட்பாங்க. அப்போ பயிற்சி ஆகும்போது எப்படி இருக்குங்கிறத ஓரளவுக்கு லக்ன பேஸில் தான் சொல்லணுமே தவிர ராசி பேஸில் பெரும்பாலும் நான் சொல்கிறதே கிடையாது. அதனால தான் நீங்கள் கேட்ட கேள்வி கூட நான் வந்து பெரும்பாலும் சொல்கிறேன். சார், மீடியாக்களை பொறுத்த வரைக்கும் மீடியாக்கள் தங்களுடைய விளம்பரத்துக்காக அல்லது தன்னுடைய டிஆர்பியை நோக்கி அவங்க பயணிக்கிறதுனால ஒரு எதிர்மறையான விஷயங்களை அவங்க கொண்டு வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஜோதிடர்களுக்கு எதிராக ஒரு கேள்வி கேட்குறது, ஜோதிடர்களை இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் யார் அதிகமாக பார்க்குறாங்க, ராசி பலன் தான் அதிகமாக பார்க்குறாங்க, அதனால் அதையே போடுவோம். இப்படி தான் சேனல் எல்லாமே இருக்காங்க. ஏன்னா அது அவங்களுடைய வியாபாரம் நோக்கம். அவங்க வியாபாரம் தான் பண்ணுறாங்க. ஜோதிடத்தின் மூலம் ஜோதிடத்தை நல்லா கொண்டு வரணும், இல்லை ஜோதிடர்களெல்லாம் உயர்த்தணும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு நோக்கம் இல்லை. அவங்க தங்களுடைய வேலையை பார்க்குறாங்க. ஆனால் ஜோதிடர் தான் அதில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா நம்மளை வந்து எந்த அளவுக்கு மதிக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அவங்க சராசரி மனிதன்லேருந்து நம்மளை உயர்வான இடத்துல வச்சு பார்க்குறாங்க.
எந்த அளவுக்கு மதிக்கிறாங்க?
நமக்கு வந்து தெரியும். இப்போ உங்களுடைய மற்ற எந்த கல்வியிலையுமே இல்லாத ஒரு பெரிய சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய எதிர்காலத்தை என்னால் கணிக்க முடியும். வேறு எந்த கல்வியிலையும் உங்களுடைய எதிர்காலத்தை கணிக்க முடியாது. அடுத்த வருஷம் என்ன நடக்கும், அஞ்சு வருஷம் கழிச்சு என்ன நடக்குங்கிறத சொல்ல முடியாது. ஆனால் இதில் சொல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இப்படி தாங்க நீங்கள் இருப்பீங்க, இப்படி தாங்க வருவீங்க, இப்படி தாங்க செயல்படுவீங்க, இதை வாங்குவீங்க, இந்த மாதிரி வியாபாரம் தொடங்குவீங்க, பொருள் இழப்பை சந்திக்க போகிறீங்க அப்படிங்கெல்லாம் இங்கே சொல்ல முடியும். அப்போது உங்களால் முடியாத ஒரு விஷயத்தை பண்ணக்கூடிய ஒரு வேலையில் நம்ம இருக்கோம் அப்படின்னா உங்களை எச்சரிக்கைப்படுத்துறது தான் மிக மிக முக்கியமானது. நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்கன்னா அதில் ஒன்றும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் நீங்கள் சிரமப்பட போகிறீங்கிறத இங்கே சொல்லி ஆக வேண்டிய கட்டாயம் இருக்குது.
அதுக்கேற்ற மாரி எச்சரிக்கையாக இருந்தது
ஆமாம், அப்போ உங்களோட ஜாதகம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள் சரியானது இல்லைங்க, இதில் நீங்கள் பொருள் இழப்பை சந்திக்க வேண்டியிருக்கும், தொழில் தொடங்காதீங்க, அது பெரிய பிரச்சனை ஏற்படும். தொடர்ந்து நீங்கள் பார்ட்னரோடு சேர்ந்து செய்யாதீங்க, அல்லது பார்ட்னருடன் சேர்ந்து செய்யுங்க, பார்ட்னரை இன்னார வச்சுக்கோங்க, இன்னார பார்ட்னராக வைக்காதீங்க. நண்பர்களே உங்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய காலம் நடக்குது, எச்சரிக்கையாக இருங்க.
காலகட்டம்.
இதெல்லாம் வந்து சொல்ல வேண்டிய கடமை ஜோதிடருக்கு இருக்குது. உங்களை பாராட்டுறது பிரமாதமாக வந்துடுவீங்க, உங்களை கோடி கோடியாக கொட்ட போகுது, இப்படியெல்லாம் சொல்கிறது வந்து சரியானது இல்லை. உங்களை எச்சரிக்கை பண்ணணும் முதல்ல.
நல்லா இருக்கிறீங்க, சந்தோஷமாக இருக்கிறீங்க, இப்போ முதலீடு பண்ணலாங்க, நீங்கள் தொழில் தொடங்கலாம், இந்தந்த விஷயங்களில் கவனமாக இருங்க அப்படிங்கிறது பர்சனலாக தான் சொல்ல முடியுமே தவிர, இந்த வருஷம் வருஷ பிறப்பு பறந்துருச்சு அதனால் பலன் இப்படி மாறிடும்,
அதான் வருஷ பிறப்புக்கே பலன் இல்லைன்னு சொல்லிட்டீங்களே சார்.
பலனே கிடையாது. அதில் எப்படி சொல்லுவீங்க? இன்னும் இன்னும் குறிப்பாக சொல்லணும்னு வச்சுங்களேன், இப்போ சனி கிரகம் இருக்குது, சனி பயிற்சி ஆகுது. பயிற்சி ஆகும்போது உங்களுடைய லக்கணத்துக்கு அது என்ன பொசிஷனில் போகுது அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அப்படி நான் பலன் பொது பலன் சொன்னப்போ கூட கடைசியில் நான் ஒரு விஷயத்தை சொல்லியிருப்பேன். நான் இது எல்லோருக்கும் பொருந்துன்னு சொல்ல முடியாது, சிலருக்கு பொருந்தலாம், சிலருக்கு பொருந்தாமல் போகலாம். உங்களுடைய ஜாதகத்தின் மூலமாகத்தான் இந்த விஷயத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ள முடியும் தான் நான் முடிச்சிருப்பேன். எல்லா வீடியோஸ்லையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஒவ்வொரு கிரகத்தை பற்றி போட்டுக்கிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கிரகத்தை பற்றி போட்டிருக்கேன். லாஸ்ட்டாக குரு கிரகத்தை பற்றி நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். அப்போது அந்த கிரகத்தினுடைய தன்மை என்ன, அது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி தான் நான் வந்து பதிவு செஞ்சுக்கிட்டே வரேன். எனக்கு நேரம் கிடைக்கும்போது நான் பண்ணிக்கிட்டு வரேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, இது எங்கேயாவது ஒரு ஜோதிடத்தை உண்மையிலே விரும்புகிறவங்களுக்கு, ஜோதிடத்துலேருந்து உண்மையான விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு என்னுடைய வீடியோக்கள் பயன்படும். அதில் ஏன்னா உண்மைகள் நிறையா இருக்கும், பொய்கள் வந்து பெரும்பாலும் இருக்காது. ஏன்னா அது சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பொய்களை சொல்லி உங்களை ஈர்த்து நான் நான் ஜோதிடம் சொல்லுங்கிற கட்டாயம் எனக்கு இல்லை. எனக்கு தேவையான கஸ்டமர்கள் இருக்காங்க. ஏன்னா இதுக்கு மேலே வந்து நான் பிரபலம் அடையும் போதுனா எனக்கு என்ன சொல்கிறது, வேலை பளு அதிகமாகிடும். ஏற்கனவே இருக்கிற கஸ்டமர்கள் அவர்கள் தொடர்ந்து வர்றதே எனக்கு ரெகுலராக ஆயிடுச்சு. அப்படிங்கும்போது என்னை நம்பி இருக்கக்கூடிய இவங்களுக்கு நான் ஜோதிடம் சம்மந்தமான நிறைய விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கணும். ஏன்னா ஒருத்தவங்க வர்றாங்க, ஒரு ஆறு மாதம் கழித்து மறுபடியும் வர்றாங்க, இல்லை ஒரு பத்து மாதம் கழித்து வர்றாங்க, இல்லை ஒரு ரெண்டு வருஷம் கழித்து மறுபடியும் சந்திக்கிறாங்க. இல்லை அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வரும்போது, கல்யாண காலம் வரும்போதோ அல்லது ஏதாவது தொழில் தொடங்கும் போதோ அப்போது என்னை வந்து சந்தித்து என்ன நடக்குதுன்னு கேட்குறாங்க. அப்போ அப்படியேப்பட்டவங்களுக்கு நம்ம வந்து ஒரு விஷயத்தை கன்வே பண்ணிட்டோம்னாக்க அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்கள ஏமாற்றக்கூடாது. மற்ற ஜோதிடர்கள் அவங்க ஏமாந்துடக்கூடாது எங்கேயும். ஜோதிடம்னா இது, ஜோதிடங்கிறது இவ்வளோ விஷயங்கள் இருக்குது, ஒவ்வொரு கிரகங்களும் இந்த மாதிரியான தன்மை உடையதாக இருக்குது, அது உங்களுக்கு இப்படியெல்லாம் வேலை செய்கிறது, அதன் மூலமாக நீங்கள் எப்படி பாதிப்புக்குள்ளாகிறீங்களா அல்லது நல்ல நிலைமைக்கு போகிறீங்களா அப்படிங்கிறதுல அதுக்குள்ளே இருக்குங்கிறத அவங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக தான் இந்த மொத்த வீடியோக்களை. அப்போ எவ்வளோ பேர் பார்க்குறாங்கங்கிறது எனக்கு முக்கியமானதே இல்லை. பார்க்குறவங்களுக்கு உண்மையான ஜோதிடம் கிடைக்கும், அவ்வளோதான். இன்ன வரைக்கும் வந்து நான் ஒரு சாதாரண ஆள், என்னை பற்றி ஆனால் பெரிய நான் ஒரு பிரபலம் கிடையாது. எதுக்கு ஒரு பத்தாயிரம் பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. நான் கேட்கவே இல்லை எங்கேயுமே. என்னோடய வீடியோக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா நான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு நான் சொல்லவே மாட்டேன். என்ன காரணம்னா இதுதான், இது பிடிச்சிருக்குன்னு உங்களுக்கு பிடிச்சிருக்குனாக்கா நான் சொல்கிறது சரின்னாக்கா நீங்கள் உண்மையிலே சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. என்னுடைய வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கணுங்கிற எண்ணம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வரும்.
அப்படி இல்லைனாக்கா நீங்கள் இது பண்ணிவிடுவீங்க, சொல்கிற சரியில்லை ஒரு டுபாக்கு ஒருப்பா அப்படிங்கிறது உங்களுக்கு ஈஸியாக தெரிஞ்சிடும் இல்லையா? அந்த மாதிரி போயிடக்கூடாது. இன்னொரு ஐம்பது வருஷம் கழித்து பார்த்தாலும் என்னுடைய வீடியோக்கள் அந்த அன்னைக்கு இருக்கிற மனிதர்களுக்கு அது பயனாக இருக்கணும். அப்போ என்றைக்குமே இது வந்து ஒரு ஸ்டாண்டர்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வீடியோக்களை வந்து என்னென்ன விஷயங்கள்லாம் போடலாங்கிறத நான் தொடர்ந்து போட்டுட்ருக்கேன். என்னால் எனக்கு ஓய்வு கிடைக்கும் போது, எனக்கு நேரம் கிடைக்கும் போது இதை பதிவு பண்ணிகிட்டே இருக்கேன். என்னுடைய வீடியோக்கள் எந்த வீடியோக்களும் எந்த காலத்துலேயும் பார்க்கலாம். இப்போ rasi palan போடுறாங்க இல்லைங்களா, இதெல்லாம் இந்த வருஷத்தோட இப்போவோட முடிஞ்சு போச்சு. அடுத்த வருஷத்துக்கு இது பயன்படாது. அந்த மாதிரி பயனில்லாத வீடியோக்களை போட்டு பிரயோஜனம் இல்லை. அதற்காக தான் என்னுடைய மெத்தடெல்லாம் நான் எப்படி போயிட்டு ஒரு ஸ்டாண்டர்டுக்காக என்னுடைய பதிவுகளெல்லாம் நான் சரியான முறையில் பதிவு செஞ்சுக்கிட்டே இருக்கேன். ஸோ வேறு என்ன கேளுங்க.
நான் அதான் என்னை பற்றி தெரிஞ்சுக்கலாம், என் ராசியை பற்றி தெரிஞ்சுக்கலான்னு வந்தேன் சார். ஆனால் நீங்கள் சொன்ன விஷயம் வந்து நிறையா விஷயம் நான் தெரிஞ்சுக்கினேன்.
ம் ஓகே.
இப்போ வந்து மைண்டில் வந்து புதுசாக நிறையா கேள்விலாம் வருது, அதை தோணுது.
ம்
அதை வந்து உங்ககிட்ட கேட்கலாமா சார்?
தாராளமாக கேட்கலாம். கேள்வி கேளுங்கன்னு தானே சொல்கிறேன் நான்.
ம்.
கேட்கலாம். அதாவது நீங்கள் என்ன, நீங்கள் உள்ள இன்னும் கொஞ்சம் என்ட்ரி ஆகிட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஆர்வம் ஜாஸ்தி ஆகிடும்.
அதுதான் இப்போ நீங்கள் பேசும்போதே வந்து நல்ல இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு.
ஆமாம். ஆ ஏன்னா நான் ஜோதிடம் மகாபாரதம்னு சொல்லிகிட்டு இருக்கேன், போட்டுட்ருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேரக்டர்ஸ் இந்த லக்னமாக இருந்தால் அவங்களுடைய குணாதிசயங்கள் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு நான் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமாக இதை வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். இன்ன வரைக்கும் ஒருத்தர் கூட எனக்கு மறுத்து சொன்னதே கிடையாது. அவ்வளோ பெரிய சப்ஜெக்ட். அது இடையில வந்து கொஞ்சம் காலதாமதம் ஆகிட்டுருக்கு. அது மகாபாரதம் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கேன். அது மறுபடியும் கண்டினியூ பண்ணுவோம், நேரம் இல்லாமல் காரணமாக அப்படி நிற்கிது. ஆனால் அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்னும் இன்ட்ரெஸ்டிங் ஆகிடும். மகாபாரதம் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா இந்த கேள்வியெல்லாம் இன்னும் அதிகமாகிடும்.
நான் ஒரு சில வீடியோலாம் உங்களுக்கு பார்த்தேன் சார். நம்ம தெரிஞ்ச மகாபாரதத்தோட இதில் நீங்கள் சொல்கிறது வந்து கொஞ்சம் சுவாரஸ்யமாகவும் இருக்குது, வித்தியாசமாகவும் இருக்குது.
ஆமாம், ஏன்னா எங்கேயாவது நீங்கள் இருப்பீங்க. அதுதான் இப்போ மகாபாரதத்தில் வந்து கும்ப லக்னம் வந்து அர்ஜுனனுடைய லக்னம். இந்த அர்ஜுனனுடைய லக்னம் சம்பந்தமாக உங்களுடைய வாழ்க்கையும் சம்மந்தப்படும். இந்த அர்ஜுனனுடைய ஏதாவது ஒரு பகுதி உங்களில் சம்மந்தப்படும். காரணம் இல்லாமலே மகாபாரதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அர்ஜுனனை பிடிக்கும். ஒரு படமாக பார்க்குறீங்க அப்படின்னா அந்த அர்ஜுனன் கேரக்டர் வந்து உங்களுக்கு பிடிக்கும். காரணம்னா அதுக்குள்ளே இருக்கிற இயல்புகள் வந்து உங்கள்கிட்ட இருக்கும். பாருங்கள், இப்போ கும்ப லக்னத்துக்கு பெரும்பாலும் நான் சொல்லுவேன், நான் காதல் திருமணம்னு சொல்லுவேன். அதோட என்னென்னா கட்டாயப்படுத்தி திருமணமாக நடக்கும். நெருக்கடியில் தான் கல்யாணம் பண்ணுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையும் அப்படி தானே முடிஞ்சிருக்கு, காதல் திருமணம் தானே.
ஆ.
காரணம் என்னென்னா அது கும்பலக்கணம் அர்ஜுனுடைய திருமணம் பூராவுமே அப்படி தான் நடந்தது. அதுவும் பெண்ணு கடத்திட்டு போய் திருமணம் நடந்த மாதிரி இருக்கும். இப்போ இது ஒரு பொருந்தது இல்லைங்களா? அப்போ வந்து உங்களுக்கு எங்கேயாவது அது வந்து இன்ட்ரெஸ்டிங் வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. ஒரு பன்னெண்டு கேரக்டர், நாற்பத்தெட்டு கேரக்டர் உருவாக்கி வச்சுருக்கேன். நாற்பத்தெட்டு கேரக்டர்களில் அந்த கேரக்டரில் ஏதாவது ஒரு கேரக்டராக நிச்சயமாக நீங்கள் இருப்பீங்க.
அதுதான்.
அதாவது பன்னெண்டு ராசிக்கு பன்னெண்டு கேரக்டர் பார்த்தோம்.
ஆ இன்னும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கு இல்லைங்களா? இப்போ ஒரு ராசிக்குள்ளே மூணு நட்சத்திரம் இருக்குது
ஆமாம் சார். ஓ, அது ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு கேரக்டர்.
ஆச்சுங்களா? ஆமாம், அது பன்னெண்டு ராசி, அது முப்பத்தி ஆறு கேரக்டர்ஸ் இருக்குது. அதாவது ஒரு துணை கேரக்டர்ஸ் அப்படியே வச்சுங்களேன். இப்போது மகாபாரதத்தில் ஒரு இப்போ யார் யாரோட சேருவாங்கன்னு இருக்கு இல்லையா? நீங்கள் இருக்குன்னா உங்களுக்கு ஒரு மூணு ஃப்ரெண்ட்ஸு முக்கியமானவனாக இருப்பான். ஏன்னா அவன் வந்து மூணு பேரும் உங்களுடைய குணம் ஒத்தவனாக இருப்பான். அவனோட தான் நீங்கள் எல்லாம் நல்லது கெட்டது கூட நீங்கள் கலந்துக்குவீங்க. புரியுங்களா உங்களுக்கு?
புரியுது புரியுது.
அப்போ மேசராசினா மேசராசிக்குள்ளே மூணு நட்சத்திரம் இருக்குது. அந்த மூணு நட்சத்திரமும் உங்களுடைய கேரக்டர் சம்மந்தப்பட்டவன் தான். ஆனால் உங்களை முழுமையாக அப்படியே உங்களை மாதிரி டிட்டோவாக இருக்க மாட்டான். அது ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களோட ரொம்ப பொருந்தி போவான். அப்போ அவனோட சேர்ந்து பயணிக்கிறது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா ஒரே எண்ணம் உடையவங்களாக, ஒரே எண்ணம் ஒத்த உடையவங்களாக அவங்க இருப்பாங்க. பலத்திலே மற்ற விஷயங்களில் பலகீனமாக இருப்பாங்க. ஆனால் உங்கள் கூட ஜாயின் பண்ணிக்கிட்டு அவங்க அந்த பகுதியை அடைஞ்ச மாதிரி நினச்சிக்குவாங்க. என்கிட்ட ஒரு நாற்பது ரூபா இருக்குது, உங்கள்கிட்ட ஒரு முப்பது ரூபா இருக்குது. எழுபது ரூபா இருந்துச்சுனாக்கா ரெண்டு பேரும் நல்லா சாப்பிட்லாம் அப்படிங்கிற மாதிரி ஒன்று இருக்குது இல்லைங்களா? எழுபது ரூபாய்க்கு சாப்பாடு வாங்கி பாதி பாதி நம்ம சாப்பிட்லாம் அப்படின்னா ரெண்டு பேரும் சாப்பிட்லாம். ஆனால் நாற்பது ரூபா வச்சு நானும் சாப்பிட முடியாது, முப்பது ரூபாயை வச்சு நீங்களும் சாப்பிட முடியாது. அப்போ இந்த காம்பினேஷன் ஒன்று சேரும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக ஒரு செயலை நீங்கள் செஞ்சிருவீங்க. அப்போ அவங்களோட நீங்கள் ரொம்ப ஒத்து போவீங்க. இதுதான் அந்த முப்பத்தி ஆறு கேரக்டர்ஸ். இன்னும் பன்னெண்டு கேரக்டர் நான் முடிக்கலை, இப்போ தான் தர்மனுக்கே வந்திருக்கேன் நான். ஆறாவது ராசி முடிஞ்சு ஏழாவது ராசி சொல்லிக்கிட்டு இருக்கோம். துலாம் ராசியை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்போ இன்னும் நிறையா இருக்குது. ஏதாவது வருடக்கணக்கில் போகணும்னு வச்சுங்களேன், அவ்வளோ எபிசோட் பண்ண முடியும்.
பேச ஆரம்பிச்சு
பேசுகிறதுக்கான இப்போ நம்ம பார்ட்னர் வந்து பேசக்கூடியவருக்கும் வேலை பளு அதிகமாக இருக்குது, நமக்கும் வேலை பளு அதிகமாக இருக்குது. அதனால் கொஞ்சம் தாமதமாகுது. இது தாமதமாக ஆக என்னுடைய இதில் தாமதம்தான். நேரம் நேரமும் வாய்ப்பும் கிடைக்கும்போது இறைவனுடைய அருள் இருந்ததுன்னா அது கண்டிப்பாக முடிவுக்கு கொண்டு வர முடியும். அது மாதிரி தெரிஞ்சுங்க, ஜோதிடம் தெரியும் போது நீங்கள் இந்த மகாபாரத்தையும் கொஞ்சம் படிச்சீங்கன்னாக்க உங்களுக்கு இன்னும் இன்ட்ரெஸ்டிங் அதிகமாக, இன்னும் கேள்விகள் உங்களுக்கு நிறைய வரும். கேளுங்க, நிச்சயமாக நான் பதில் சொல்லுவேன். ஏற்கனவே நீங்கள் சந்திச்சு நீங்கள் கேள்வி கேட்டாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா என்கிட்ட நீங்கள் கேள்வி கேட்டிங்கன்னா தான் நான் பதில் சொல்ல முடியும். ஏன்னா உங்களோட கேள்வி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. உங்களோட கேள்வியில் தான் நான் என்ன படிச்சிருக்கணும், என்ன தெரிஞ்சு வச்சுருக்கணும், அதெல்லாம் எடுத்து சொல்ல முடியும். கேள்வி கேட்காம நானாக சொல்லிட முடியாது இல்லையா? ஸோ அதுதான். ஓகே, வேறு என்ன கேளுங்க.
இப்போ நான் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கினேன் சார். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஜோதிட முறை வந்து ரொம்ப புதுசாக இருக்குது. இது வந்து நீங்கள் கிளாஸ் எதாவது எடுக்கிறீங்களா, இல்லை நான் வந்து எதாவது கற்றுக்கலாமா உங்ககிட்ட? சொல்லித்தரத்துக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கா உங்களுக்கு?
இல்லை, சொல்லித்தரதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது எனக்கு. நானும் அதுக்கான முயற்சியை தான் பண்ணிகிட்ருக்கேன். நேரம் இல்லைங்கிறது தான் ஒரு மிக முக்கியம். ஆனால் நிச்சயமாக சொல்லித்தரணும்.
வாங்க, உங்களை மாதிரி ஆர்வம் உள்ளவங்க வந்தாங்கன்னாக்கா எனக்கும் சொல்லித்தரத்துக்கு ரொம்ப ஈஸி தான். விரை மிக சீக்கிரமாக அந்த இதை ஆரம்பிச்சிடுவேன் நான். கிளாஸ் எடுக்கிறதுங்கிறதுக்காக தான் இந்த இந்த சப்ஜெக்ட்லாம் நான் போட்டுக்கிட்டே வர்றது காரணம் இதுதான். அப்போ இந்த விஷயங்களை அப்படியே ஒரு கிளாஸாக நம்ம மாற்றுறதுக்கான வேலைகளும் இருக்குது. கற்றுக்குங்க.
கண்டிப்பாக வரேன் சார்.
கிளாஸ் ஆரம்பிக்கிறேன், வாங்க, கேள்விகளும் கேளுங்க, பதிலும் நான் சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்கிறேன்.
கண்டிப்பாக வரேன் சார்.
என்ன ஒரு என்ன காரணம்னா, நான் ஒரு இருபது வருடங்களாக இந்த ஜோதிடத்தில் இருந்து நான் கற்றுக்கிட்ட விஷயங்களை யாருக்காவது கன்வே பண்ணணும் இல்லையா?
அதான் உங்கள் முறை வந்து ரொம்ப புதுசாக இருக்குது. ரெண்டாவது அக்யூரேட்டாகவும் இருக்குது.
ஆமாம், இது
நான் என் லைஃப்பில் வந்து பர்சனலாக வந்த அனுபவத்தை சொல்கிறேன், ரொம்ப அக்யூரேட்டாக இருக்குது உங்களுது.
ஆமாம், சந்திரனே வேறு இல்லை, நம்ம போடுற சந்திரனே வேறு.
ம்.
உங்களுடைய சந்திரன் அது இல்லை, உங்களோட ராசி அது இல்லை, லக்னம் லக்னம் தான் கரெக்டு, ராசி அது இல்லை. அது நிறைய வீடியோக்களை நான் வந்து தெளிவுபடுத்தியிருக்கேன். ரெண்டாவது, நான் கொடுக்குற ஜாதகத்தில் அதெல்லாம் ரொம்ப அதை முன்னாடியே மென்ஷன் பண்ணுவேன். இப்போ உண்மையிலேயே சந்திரன் எங்கே இருக்குது, உங்களுடைய ராசி என்ன, உங்களுடைய நட்சத்திரம் என்ன, தசா புத்தி என்ன, என்ன மாதிரியான பலன்கள் உங்களுக்கு நடக்குங்கிறத நான் பதிவு செஞ்சுக்கிட்டே வரேன். இதை கண்டிப்பாக கற்றுக்குங்க. அடுத்த தலைமுறைகளுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய இந்த செய்திகள், இந்த ஜோதிடத்தில் இன்னொரு பரிமாணத்தை பார்க்கக்கூடிய வாய்ப்பு அடுத்த ஜென்ரேஷனுக்கு உள்ள. இந்த ஜென்ரேஷனில் பிறந்தவங்களுக்கு இது அவ்வளோவா தெரியாது. ஏன்னா நம்ம ஊர் முழுவதும் பூமி தட்டையானு சொல்லிக்கிட்டு இருந்தப்போ ஒருத்தன் வந்து பூமி தட்டை இல்லை அது உருண்டையானு சொன்னப்போ கல்லால் அடித்தா கொண்டாடக்கூடிய நிலைமைக்கு மக்கள் போயிட்டாங்க. அதே மாதிரி ஒரு நிலைமையில தான் நம்ம இருக்கிறோம். உலகத்தில் இருக்கிறவங்க அத்தனை ஜோதிடர்களும் சொல்லக்கூடிய விஷயத்தை மறுத்து அப்படி இல்லை, சந்திரன் வந்து உண்மையிலே இப்படி இருக்குது அப்படிங்கிற நம்ம சொல்லும்போது இதற்கான ஆட்கள் வரணும், இதை நம்பக்கூடிய ஆட்கள் வரணும். இன்றைக்கி இருக்கிற மீடியா நமக்கு வந்து பெரிய சப்போர்ட்டு. நான் மீடியா ரீதியாக நிறைய விஷயங்களை கொண்டு வந்து சேர்த்துட முடியும். அன்னைக்கு இதெல்லாம் முடியாது. ஏன்னா இன்றைக்கி வந்து பல நிறுவனங்கள் இருக்குது. சந்திரன் என்ன பொசிஷனில் இருக்குது, பூமி எங்கே இருக்குது, சூரியன் எங்கே இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கி விஞ்ஞானபூர்வமாக நிறைய விஷயங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஜோதிடத்தில் மாற்றம் செய்யாமலே போய்கிட்டு இருக்காங்க. அதுதான் இங்கே இருக்கிற ஒரு சிக்கல். அப்போ இந்த அடுத்த தலைமுறைக்கு இந்த ஜோதிடத்தை சரியாக கொண்டு போய் சேர்க்கணுங்கிற எண்ணம் இருக்கிறனால தான் இப்போ கிளாஸ் எடுக்கணுங்கிற ஒரு முடிவுக்கு நான் வந்திருக்கேன். ஏன்னா ஒரு ப ஒரு பத்து பேருக்காது, ஒரு நூறு பேருக்காது கொண்டு போய் சேர்க்கும்போது அந்த நூறு பேர்கள் ஆயிரம் பேர்த்துக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய நிலை வரும்போது இந்த ஜோதிடம் உண்மையான வடிவத்தை, ஜோதிடம் உண்மையான பலனை எல்லோரும் சொல்லக்கூடிய காலம் வரும். அதற்கான முயற்சியாக இதை கூடிய சீக்கிரம் ஜோதிட கிளாஸுகள் ஆரம்பிக்கப்படும்.
நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுடைய ஃபஸ்ட்டு ஸ்டூடெண்ட் நான் தான் சார்.
நீங்கள் முதல் ஸ்டூடெண்ட் நீங்கள் தான்.
நிறைய பேர் இருக்காங்க, நிறைய நண்பர்கள் இருக்காங்க. அதாவது ஜோதிடமாக கிளாஸ்ன்னு எடுக்காமல் என்னுடைய நண்பர்களே நிறைய பேருக்கு வந்து அவங்களுக்கு ஜோதிடம் முழுமையாக தெரியாது, ஆனால் அது மகாபாரதம் தெரியும். பேசி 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 அவங்களோட மகாபாரத கேரக்டர் அவங்க வந்து ஒருத்தரை கேட்டு நீங்கள் என்ன லக்கணம்னு கேட்டுட்டு அவங்க பாட்டில் பலன் சொல்லுவாங்க. நீங்கள் எப்படி இருப்பீங்க அவங்க சரியாக இருக்கும், ஆச்சரியப்படுவாங்க. சார் சொன்ன சார் அப்படியே இருக்குன்னு சொல்கிறாங்க, எப்படி சார் அப்படின்னு. ஏன்னா அவங்க அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக உள்வாங்கிறதுனால பல வருடங்களாக நாங்கள் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கறனால ஜோதிடம் தெரியாமலே ஜோதிடம் சொல்லக்கூடிய அளவுக்கு இது விஷயம் இருக்குது. அப்போ தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இன்னும் எவ்வளோ சொல்ல முடியும்.
அக்யூரேட்டாக சொல்லலாம்.
அதான் மற்ற கல்வி மாதிரி இல்லை இது. ஆர்வம் இருக்கணும், விடாமுயற்சி இருக்கணும், தேடணும். பல ஜோதிடர்கள் பல ஞானிகள் எல்லாம் இந்த முன்மொழிஞ்சிருக்காங்க. அவங்க காலகட்டத்தில் இருந்த விஷயங்களை வச்சுக்கிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்றைக்கி ரொம்ப அட்வான்டேஜாக உலகம் போயிட்டுருக்கு. இன்றைக்கி பேசின விஷயம் அடுத்த நிமிஷம் எல்லாத்துக்கும் தெரியக்கூடிய வகையில் இன்றைக்கி மீடியாவுடைய வலிமை இருக்குது. அப்போ இந்த மீடியாக்களை சரியாக பயன்படுத்தி சரியான விஷயத்தை மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்துட்டோம் அப்படின்னாவே ரொம்ப பெரிய விஷயந்தான். அந்த ஜோதிடம் என்னை ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆண்டு காலமாக வாழ வச்சுக்கிட்டு இருக்கு. அப்படின்னா இந்த ஜோதிடத்திற்கு நான் ஏதாவது செஞ்சே ஆகணும். இந்த ஜோதிடம் இன்னும் வளர்ச்சி பெறத்துக்கு, இன்னும் உண்மையாக போகிறதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணுங்கிற எண்ணம் எனக்கு இருக்குது. அதற்கான காலம் வந்திருக்கு. நிச்சயமாக அதை எல்லோருக்கும் சொல்லிக் கொடுக்கக்கூடிய வேலையை சீக்கிரம் ஆரம்பிச்சிடலாம்.
கண்டிப்பாக சார்.
ஓகே, வாங்க, தொடர்ந்து வாங்க, தொடர்ந்து படிங்க, மகாபாரதம் தெரிஞ்சுங்க, தொடர்ந்து பேசுவோம்.
கண்டிப்பாக.
வணக்கம்.
வணக்கம்.